Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினேழில் GST வரி விதிப்பு அமல்படுத்தப்பட்டது முதல் ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு சதவீதம் என நான்கு பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே சுதந்திர தினத்தன்று பேசிய பிரதமர் மோடி, நாட்டு மக்களுக்கு தீபாவளியன்று மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. சிறு, குறு தொழில்களுக்கு விதிக்கப்படும் GST வரி குறைக்கப்படும். GST சீர்திருத்தங்கள் சிறு, குறு நிறுவனங்களுக்கு பலன் அளிக்கும். GST வரி குறைக்கப்படும். அதற்கான குழு அமைக்கப்பட்டுள்ளது. GST குறைப்பால் ஏழைகள், பெண்கள், விவசாயிகளின் நிதி நிலைமை மேம்படும் என கூறியிருந்தார். பிரதமர் மோடியின் அறிவிப்பை தொடர்ந்து GST வரி விதிப்பில் நடக்கும் முக்கிய மாற்றம் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. இனி பனிரெண்டு, இருபத்தி எட்டு சதவீத வரி விதிப்பு முறை நீக்கப்பட உள்ளது. பனிரெண்டு சதவீதத்தில் இருந்த தொன்னூற்று ஒன்பது சதவீத பொருட்கள் ஐந்து சதவீத வரி விதிப்பு முறைக்கு மாற்றப்படும். உணவுப் பொருட்கள், மக்கள் தினசரி பயன்படுத்தும் பொருட்கள் ஐந்து சதவீத வரி விதிப்பு முறையில் இருக்கும். இதேபோல் இருபத்தி எட்டு சதவீத அடுக்கில் உள்ள தொன்னூறு சதவீத பொருட்கள் பதினெட்டு சதவீத முறைக்கு மாற்றப்படும். இதனால் ஜவுளி, உரம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வாகனம், கைவினைப் பொருட்கள், விவசாயம், சுகாதாரம் மற்றும் காப்பீடு உள்ளிட்ட எட்டு துறைகள் இதன் மூலம் பயனடைய வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் ஆடம்பர பொருட்கள், ஆன்லைன் கேமிங், புகையிலை, குட்கா, சிகரெட் ஆகியவற்றுக்கு நாற்பது சதவீதம் என சிறப்பு வரி விதிக்கப்படும் என தெரிகிறது. இதில் ஐந்து முதல் ஏழு பொருட்கள் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. GST வரி விதிப்பு மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. விலை குறையும் பொருட்கள்: பல்பொடி, ஹேர் ஆயில், சோப்புகள், பேஸ்ட், குடைகள், மொபைல்கள், பதப்படுத்தப்பட்ட உணவு, கணினிகள், தையல் இயந்திரங்கள், வாட்டர் ஃபில்டர், பிரஷர் குக்கர்கள், வாட்டர் ஹீட்டர்கள், வாக்கம் கிளீனர், மாற்றுத்திறனாளிகளுக்கான வாகனம், ஆயத்த ஆடைகள் ஆயிரம் ரூபாய்க்கு மேல், காலணிகள் ஐநூறிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரை, தடுப்பூசிகள், ஹெச்ஐவி, ஹெபடைட்டிஸ், காசநோய் கருவிகள், சில ஆயுர்வேத மற்றும் யுனானி மருந்துகள், பயிற்சி புத்தகங்கள், வரைபடங்கள், சமையல் பாத்திரங்கள் மற்றும் பாத்திரங்கள், சைக்கிள், அடுப்புகள், பார்பிக்யூக்கள், திரவ சோப்பு, கார், பைக், மெருகூட்டப்பட்ட ஓடுகள், முன் கட்டமைக்கப்பட்ட கட்டிடங்கள், விற்பனை இயந்திரங்கள், விவசாய உபகரணங்கள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சோலார் ஹீட்டர்கள், காப்பீடு திட்டங்கள். விலை அதிகமாகும் பொருட்கள்: மதுபானம், புகையிலை, குட்கா, பான் மசாலா, ஆன்லைன் கேமிங், சூதாட்டம், ஆடம்பர பொருட்கள்.